பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சாட்டையடி போராட்டம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் இந்த சாட்டையடி போராட்டம் ஏன்? தமிழர்களின் ஆன்மீக கலாச்சாரத்தோடு தொடர்புடைய சாட்டையடியின் பலன் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
வேண்டுதல்களை நிறைவேற்ற பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது என்பது இந்து மரபில் தொடக்கம் முதலே வழக்கமாக இருந்து வருகிறது. அங்க பிரதட்சணம் செய்வது, முடிக்காணிக்கை அளிப்பது, பால்குடம் எடுப்பது, காவடி சுமப்பது என்பவை அதில் அடக்கம். இதில் இன்னும் ஒரு படி மேலே சென்று பல பக்தர்கள் தங்களை தாங்களே வருத்தி கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தும் நடைமுறையும் இருந்து வருகிறது. அலகு குத்திக் கொள்வது, தீ மிதிப்பது, ஆணியால் செய்யப்பட்ட காலணிகளை அணிந்தபடி நடப்பது, தலையில் தேங்காய் உடைப்பது, கத்தி போட்டுக் கொள்வது உள்ளிட்டவை கடுமையான நேர்த்திக் கடன்களாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் குறிப்பிட்ட வேண்டுதலை நிறைவேற்ற கோரி சாட்டையால் அடித்துக் கொள்ளும் வழக்கமும் பல கோயில்களில் நடைமுறையில் இருந்து வருகிறது. குறிப்பாக கொங்கு மண்டல கோயில்களில் இத்தகைய நேர்த்திக் கடன்களை அதிகம் காணலாம். கோவை பூசாரிபாளையத்தில் உள்ள அடைக்கலம்மன் கோயிலில் நடைபெறும் சாட்டையடி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் மழை வேண்டி சாட்டையடி வழிபாடு நடைபெறும். இதில் பங்கேற்கும் பக்தர்கள் கோயில் பூசாரியிடம் சாட்டையால் அடிவாங்கி வழிபாடு நடத்துவர். அதேபோல் மணப்பாறை அருகே உள்ள முண்டிப்பட்டி சென்னப்பன் மகாலட்சுமி காவேரி அம்மன் கோயிலில் குறும்பர் இன மக்கள் பூசாரியிடம் சாட்டையடி வாங்கி நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்வும் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இப்படி சாட்டையால் அடித்துக் கொள்வது தமிழர்களின் முக்கியமான வழிபாட்டு முறையாக இருந்து வருகிறது. அதன் நீட்சியாகத்தான் பாஜக மாநில தலைவர் Annamalai தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டுள்ளதாக பாஜகவினர் தெரிவிக்கின்றனர். பொதுவாக தனக்கும் தனது குடும்பத்திற்கும் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையான நேர்த்திக்கடன்கள் செலுத்தப்படும். ஆனால் தமிழகத்தில் தொடர்ந்து வரும் அவலங்கள் நீங்க வேண்டும் என்ற பொது நோக்கத்திற்காக Annamalai தன்னைத்தானே வருத்தி கொண்டுள்ளதாக அவர்கள் விளக்கமளிக்கின்றனர்.
தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கிற அவலத்தோட சாட்சி தான் இந்த பெண்ணோட பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை.
அதாவது பெண்கள் எல்லாம் வெளியே போகலாம், பெண்கள் எல்லாம் சுதந்திரமா இருக்கணும், என்ன உடை வேணா அணிஞ்சிருக்கணும், எங்க வேணா போகலாம், என்ன வேணா பண்ணலான்னு இது பெரியாருடைய மாடல் என்ற பேச்சில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரமானது, அந்த சுதந்திரம்ங்கிற பேர்ல இவங்க கொடுத்திருக்கிற இந்த போலி சுதந்திரத்திற்கு பாதுகாப்பும் கொடுத்துருக்கணும். இங்க வந்து என்னன்னா சுதந்திரம் போலியா போச்சு, பெண்கள் எல்லாம் மெட்டீரியலைஸ்டா போயிட்டாங்க, ஒரு போக பொருளா போயிட்டாங்க. ஆனா பாதுகாப்பு மொத்தமா இல்ல. இதை வந்து ஒழிக்கப்படணும். இன்னைக்கு எங்களுக்காக ஒரு தலைவர் வந்திருக்கிறாரு, அந்த தலைவர் எங்களால் விட முடியாது.
இன்னைக்கு வந்து தொடர்ந்து சமுதாயத்துல வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நாங்க ரோட்ல இறங்கி போராடிட்டே இருக்கிறோம். இந்த போராட்டத்தோட உச்ச நிலையா தான் இன்னைக்கு வந்து Annamalai அண்ணா வந்து எங்களோட மாநில தலைவர் வந்து கடவுள்கிட்ட முறையிட்டு இது பண்ணியிருக்காங்க. பெண்களுடைய சுயமரியாதைக்காக போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்திற்கு நாங்க எல்லாரும் துணை நிற்போம்.
முதலமைச்சர் என்ன பண்ணணும்? நம்ம நாட்டு மக்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி பார்த்து பண்ண முடியாத ஒரு கையால் ஆகாத திராவிட மாடல் அரசை கண்டிப்பா ஒழிச்சு கட்டுவோம். தலைவரோட முதுகில விழுந்த ஒவ்வொரு அடியும் இவரோட முதுகில் விழுகும். அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்களின் சாட்டைகள் இவர் பக்கம் திரும்பும் நேரம் வெகு விரைவில் இல்லை.
மேலும் தன்னைத்தானே வருத்திக் கொள்வது என்பது காந்தியின் சத்தியாகிரக போராட்ட வழிமுறைகளில் ஒன்றாகும். முக்கியமான காலகட்டங்களில் எல்லாம் ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும்தான் காந்தி உயர்த்தி பிடித்துள்ளார். அது தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் உண்ணாவிரத போராட்டம். அதன் மூலம் தனது கோரிக்கையையும் தனது நிலைப்பாட்டின் தீவிரத்தையும் அவர் அனைவருக்கும் புரிய வைத்தார். எனவே Annamalai யின் இந்த சாட்டையடி போராட்டத்தை காந்தியின் அகிம்சை வழி சார்ந்த போராட்டமாகவும் சிலர் கருதுகின்றனர்.